எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அனைவருக்கும் வணக்கம். ராஜநிலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடுத்து நாம் பார்க்க போற நட்சத்திரம் மிருக சீரிடம் என்ற ஒரு நட்சத்திரம். இந்த மிருக சீரிடம் நட்சத்திரம் என்பது உலக அறிந்த ஒரு நட்சத்திரம். இது யாருக்குமே தெரியாது. இந்த மிருக சீரிட நட்சத்திரத்தை தான் மூன்று மதம், குறிப்பாக இன்னொரு மதமும் சேர்ந்து நான்கு மதமும் அந்த மிருகசீட நட்சத்திரத்தினுடைய செயல்பாடுகளைத்தான் குறிக்குது. நீங்க வேறு ஒரு மதத்தினுடைய இது எடுத்து பார்த்தாலும் அதை கடவுளை வழிகாட்டக்கூடிய ஒரு நட்சத்திரமாகவும், இன்னொரு மதத்தில் அதை வணங்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாகவும், நமது இன நமது மதத்தினுடைய நட்சத்திரமாக அது சிறப்பாக விளங்குவதற்கு காரணம் என்னவென்றால், இதில் தான் சந்திரன் பிறந்தவர். அப்ப சந்திரனுடைய நட்சத்திரத்தை வைத்து தான் நம்ம நட்சத்திரத்தையே கணக்கு போட்டுட்டு இருக்கிறோம். அந்த சந்திரன் அதில் பிறந்தவர்களாக இருப்பதனால் இந்த மிருகசீட நட்சத்திரம் அந்த சந்திரனுடைய செயல்பாடுகள் எல்லாம் அதுக்குள்ள வந்துரும். அப்ப சந்திரன்னா யார்? மிருகசீட நட்சத்திரத்தில் சந்திரன் என்பது ஒரு கோள். அந்த கோள் பிறந்த நட்சத்திரமான மிருகசீரிடம். சந்திரன் என்ன பண்ணார்னா, தசரத சக்கரவர்த்தி கிட்ட தன்னுடைய இருபத்தி எட்டு குழந்தைகள்ல இருபத்தி ஏழு குழந்தைகளை வந்து நாங்க திருமணம் பண்ணிக்கணும், நீ தான் பண்ணிக்கணும், நல்ல அழகுடையவனாக வேணும். ஏன்னா பார்வதி தேவி வந்து முதலில் சிவனை திருமணம் பண்ணோன்னா அதே அழகு அதே இதழோட தான் வேணும்னு கேட்டோன்னா, இருபத்தி நல்ல அழகுடைய ஒருவர் யார் இருக்கிறார்கள் என்றால் சந்திரனாகத்தான் இருக்கிறது. அதனால அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் அவர்களை மணந்து கொண்டதாக வரலாறு. அதனாலதான் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தால் அது நட்சத்திரமாக கணக்கிடப்பட்டுள்ளது. அது அழகுடையவர் அப்படின்னு. இது வந்து என்ன அப்படின்னா காதல் திருமணம். இந்த இருபத்தி ஏழு பேர்த்துக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறப்ப அந்த குடும்பத்தில் யாரோ ஒருவர் காதல் திருமணம் செய்திருப்பார்கள். மிருகசீட நட்சத்திரத்துல ஒரு குடும்பத்தில் யாராக இருந்தால் அந்த குடும்பத்தில் யாரோ ஒருவர் காதல் திருமணம் செய்திருப்பார்கள். இது அந்த நட்சத்திரத்துக்குரியது.
இப்ப இந்த நட்சத்திரத்துல வந்து வீடு அமைவதில் சூப்பரா இருக்கும். அருமையான வீட்டை கட்டுவார், திறம்பட வீட்டை கட்டுவார், அழகு பார்த்து கட்டுவார், ஒவ்வொன்று அழகை ரசித்து ரசித்து கட்டுவார். எல்லாம் செஞ்சுட்டு கடைசியா இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதக ரீதியா பாக்குறப்ப அந்த வீடு சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா வாஸ்து குறை உள்ள வீட்டுகள் தான் இருக்கும். உடனே டக்குன்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவர்கள் அந்த வீட்டை வாடகை விட்டுட்டு சிறிய வீட்டில் போய் குடியிருப்பாங்க. இது அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு தன்மை. காதல் என்பது ஒரு சிறப்பு. அதே நேரத்தில் அரண்மனை போல் வீடு இருந்தாலும் சிறிய வீட்டில் குடியிருப்பார்கள். அல்லது அரண்மனை வீடாக இருந்தாலும் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் அறை மட்டும் கையாளுவாங்க, ஒரு படுக்கை அறை மட்டும் கையாளுவாங்க. வேற ஒண்ணு அவங்க அந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா போ அப்படி அப்படியே இருக்கும், பொம்மை மாதிரி அப்படி அப்படியே இருக்கும். அந்த மாதிரி தான் வாழுவாங்க. இவர்கள் சிறிய வீடாகத்தான் இருக்கும். இவர்களது இவர்களுடைய வீடு சிறிய வீடாகத்தான் இருக்கும். ஆனா வீடெல்லாம் நல்லா கட்டுவாங்க, அரண்மனை போல் வீட்டை கட்டுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதே போல இவர்கள் என்னன்னா பூர்த்தி அடையாத வீடு, ஒரு வீட்டை கட்டி கட்டிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு அந்த நாட்கள் அவர்களுக்கு சரியில்லாத இருக்கும், அல்லது அந்த நாட்கள் அந்த வாஸ்து நாள் வந்து அவர்களுக்கு இருக்கும், புண்ணியாஜன நாள் வந்து மாறிடும். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டை பாதியிலே நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்டு அந்த வீட்டினுடைய அந்த புதுமனை புதுவிழா நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க அதை வந்து வீட்டை கட்ட ஆரம்பிப்பாங்க. அப்படியே மீறி இவர்கள் கட்டினார்கள் என்றால் வீட்டின் ஒரு பகுதி செங்கலால தான் இருக்கும். அதை பூசி அதை சிமெண்டால பூசி முடிவு பெற்றதாகவே இருக்காது. ஏறக்குறைய இவர்கள் வீடு முடிவு பெறாதையாகவே இருந்து கொண்டிருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு உண்டு. இவர்கள் அதிகமாக வாடகை வீட்டில் தான் குடியேற போறாங்க. வாடகை வீட்டிற்குள்ளதான் இருக்குங்க. ஏன்னா இந்த ரோ மிருகசீரினாவே வீடு அமைவதில் சிக்கலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். நல்ல வீடா இருந்தாலும் சரி, இது ஏன்னா இவர்கள் வாஸ்து குறைபாடு உள்ள இடத்தில் மட்டும்தான் வாழ முடியும். இவர்களுக்கு குழந்தை பிறந்தது என்றால் ஒரு குழந்தைக்கும் இரு குழந்தைக்கும் நீண்ட இடைவெளி இருக்கும். இந்த மிருகசீட நட்சத்திரத்துக்கு ஒன்று மட்டும் முதல் குழந்தை பெற்று பத்து வருஷம் கழிச்சு இன்னொரு குழந்தை பெற்றுக்குவாங்க. இது அதனுடைய தன்மைகளை ஒத்து அந்த குணநலங்களை ஒற்றி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இது திகழ்கிறது. மிருக நிஜ அழகுடையவர், செயல்பாடுகள் நல்லா இருக்கு. அப்ப சந்திரனை போன்று இருக்கிறதுனால பிறரை மதித்து நடப்பவர்கள், யாராக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, பிறரை மதித்து நடப்பக்கூடிய நட்சத்திரத்தில் மிக முக்கியமான நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம். அதே போல இந்த நட்சத்திரம் வழிகாட்டும் நட்சத்திரம். ஒரு ஒரு இங்கே இவர்கள் இருக்கிறார்கள், இந்த இடத்துல இருக்கிறாங்க, இப்படி இருப்பாங்க அப்படின்னு இவர்கிட்ட போய் விலாசம் கேட்டோம்னா தப்பார் அந்த இடத்துல இருக்கிறார்கள், அங்கே இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இவர்கள் வழிகாட்டுவார்கள். வழிகாட்டக்கூடியது இருக்கு. ஏனென்றால் ஒரு இனத்தில் ஒரு நட்சத்திரம் கடவுள் இங்கே பிறந்திருக்கிறார், அவர்களை வாருங்கள் அப்படின்னு சொல்லி வழிகாட்டி கூட்டிக் கொண்டது அந்த மிருகசீட நட்சத்திரம். இது வந்து இந்த மிருகசீட நட்சத்திரத்தை வந்து அந்த கிறிஸ்துவ மதத்தில் யோபு வசனம் முன்னூத்தி முப்பத்தி மூணாவது பக்கம் முப்பத்தி மூணாவது சுலோகத்தை பத்தி தெளிவா கொடுத்துருக்காங்க. மிருக சீட நட்சத்திரத்தின் கட்டுகளை அவிழ்ப்பாயோ அப்படின்னு பழைய ஏற்பாட்டுல வந்து அந்த மிருகசீட நட்சத்திரத்தை பத்தி ஒரு பக்கமே கொடுத்துருப்பாங்க. அப்ப நம்மளுக்கு மட்டுமல்ல, வேறு ஒரு கிறிஸ்துவ இனத்திற்கும் அல்லது முஸ்லீம் இனத்திற்கும் முஸ்லீம் இனத்திற்கு எழுநூத்தி எண்பத்தி ஆறுக்கு இடையில் அந்த இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் மிருகசீட நட்சத்திரம் என்று முஸ்மொழி அப்படிங்கிற ஒரு இடத்தில் இடது பக்கம் இருந்து வலது பக்கமாக எழுதக்கூடிய அந்த முஸ்மொழியில் குறிப்பிடப்படுறது அதற்கும் உண்டு. அதனாலதான் இந்த மிருகசீர நட்சத்திரம் உலகத்திற்கு பொது நட்சத்திரமாக இருக்கிறது. அதே போல நினைத்ததை முடிக்கும் எண்ணம், ஒரு காரியத்தை நினைச்சிட்டாங்கன்னா அதை திறம்பட முடிச்சுட்டு தான் வேற வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா சந்திரன் வந்து அது செயல்பாடுகளை எல்லாம் முடிக்கணும். அந்த இருக்கக்கூடிய அந்த பௌர்ணமிங்கிறது அந்த முடிக்கணும். வளர்ந்து வளர்ந்து தேய்வாங்க, நிலா மாதிரி தான் வளருவாங்க. இவங்க வளர்ச்சி பின்பு தேயும், மறுபடியும் வளருவாங்க, மறுபடியும் தேயும். இதே மாதிரிதான் இவங்க வாழ்க்கையும் இருக்கும். திடீரென்று கோபப்படுவார்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து திடீர்னு கோபப்படுவாங்க. மூக்கு நுனியில கோபப்படுறாங்க, மூக்குல வேர்க்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி திடீரென்று கோபப்படக்கூடிய தன்மை இந்த நட்சத்திரத்திற்கு உண்டு. ஆடல், பாடல், இசை, நடனம், நாட்டியம், பெண்களுடைய நாட்டியம், இதெல்லாம் கொள்ளை விருப்பம் இவர்களுக்கு. பெண்கள் நடனம் ஆடுவதை ஏ இது ரொம்ப ரசிப்பாங்க. அதுக்காக இவங்க வந்து பரதநாட்டியத்தில் இருக்குதோ, கிளாசிக் டான்ஸோ, மியூசிக்கல்ஸோ இவங்க அடிக்கடி போவாங்க உங்களுக்கு. இதனால் இவர்கள், ஏன்னா ஏற்கனவே இருபத்தி ஏழு பெண்கள் மீது தன்னுடைய வ வசீகர தன்மையை கொண்டவர். அதனால இவர்கள் பெண்கள் மீது எளிதில் நாட்டம் உள்ளவர்கள். அப்ப இவர்கள் பெண்கள் வந்து இவர் என்னைக்குமே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அதனால் ஒரு சில பிரச்சனைகளே இருக்கு. ஏன்னா சந்திரன் வந்து சாபம் பெற்ற கிரகம். பதினைந்து நாளைக்கு வளர வேண்டும், பதினைந்து நாளைக்கு தேய வேண்டும் என்று சாபம் பெற்றது. அப்ப இவர்கள் அந்த பெண்ணால் ஒரு பிரச்சனையை சந்தித்து கொண்டே இருப்பார்கள். அதனால் அந்த சாபம் பெற்றால் அந்த பிரச்சனை ஆனாலும் இவர்கள் உச்சிக்கு போவார்கள். இவர்கள் தவறு செய்திருந்தாலும் அந்த பிரச்சனை நடந்தவுடன் புகழ் உச்சிக்கு போவாங்க. அதனாலதான் வளர்பிறை ஈஸ்வரனுடைய தலையில் இருந்தது. பிரச்சனையாகி மரியாதை கெட்டு எல்லாம் இருக்கிறப்ப அந்த தேய்பிறையாகி மூன்றாம் பிறை வரப்ப ஈஸ்வரனுடைய தலையில் ஏறி உயர்ந்த கிரீடத்தில் ஏறி அமர்ந்தது. அதனால வந்து இவர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையில அவமானப்படுவாங்க. அவமானத்தை பட்டு அவர்கள் வந்து நல்ல நிலைக்கு வந்துருவாங்க. அப்ப இவர்களுக்கு அவமானப்படுவதுங்கிறது உறுதியாகி விட்டது இங்க. அப்ப அவமானப்படுவாங்க, பெண்களால் அவமானப்படுறது இவர்கள். இதை வந்து வந்தோடனே சொல்லணும், பெண்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கோ அப்படின்னு. ஆனால் இருந்தாலும் அவமானப்படுவார்கள். இவர்களுக்கு கற்பனை திறன், ஆகாசத்தில் கோட்டை கட்டும் கற்பனை திறன் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு இருப்பாங்க. அதே நேரத்துல கற்பனை வளத்தில் சிறந்த ஒரு ஓவியராக, ஓவியம் தீட்டுபவர்களாக கற்பனை வளம் இவர்களுக்கு நிறைய இருக்கும். நல்ல அருமையான கற்பனை வளங்கள் இவர்களுக்கு இருக்கும். இதனுடைய உருவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மான் தலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அந்த மான் தலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோயை தீர்க்கும் வல்லமை கொண்டது. இந்த மான் உன்னுடைய கொம்பு, மானுடைய இது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜமீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அந்த மான் தலையை வந்து பாடமா பண்ணி அவர் முன்னாடி வச்சிருப்பாங்க. அந்த திஷ்டிகள், அந்த நோய்த்தன்மை எல்லாம் விலகுவதற்கு அந்த மான் தலை அவர்களுக்கு கொம்போடு இருக்கிற அந்த மான் தலை இன்னைக்கும் குழந்தைகளுக்கு வந்து கொம்பு உள்ள மான் கொம்பில் அந்த மான் கொம்பில் உறங்குவதற்கு தொட்டில் கட்டினார்கள் என்றால் அந்த குழந்தை நன்றாக உறங்கும். எந்த விதமான புள்ளி பில்லி ஏவல் சூனியம் இதை அண்டாது. அதுக்காக தான் அந்த மான்கிறது, அந்த மான் தலைங்கிறது. மான் தலை என்பது அடுத்தவர்களுக்கு விட்டு கொடுக்கும் எண்ணம் கொண்டது இந்த மான். அப்ப அந்த மான் தலைங்கிறது நல்ல ஒரு ஆஹ் விட்டு கொடுக்கும் தன்மை இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல இவர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் பாக்குறப்ப ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு வச்சு இந்த மாதிரி நான் என்னுடைய கணவர் இந்த மாதிரி நீயும் வந்துரு அப்படின்னு சொல்லி அன்பு வச்சு இருக்காங்க. அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள். குறி சிம்பிளா சொல்ல போனா அன்புக்கு இவர்கள் அடிமையானவர்களாக இருப்பார்கள். அன்பு அன்பு வசப்பட்டவர்களாக இருப்பார்கள். அதனால வந்து இதனால் ஒரு சில துன்பங்களை குடும்பத்தில் அனுபவிப்பார்கள். என்னைக்குமே வந்து அன்பு அதிகமா வைக்கிறவங்க தான் அவங்களே பிரச்சனைக்குரியதாக மாற்றுவாங்க. அதனால இந்த அன்பு வசத்தில் இவர்கள் ஒரு பிரச்சனைக்குரியவர்களாக மாறிவிடுவார்கள். சந்திரன் இது உடல் காரகத்துவம். சந்திரன்னாவே உடல், உடல் சம்பந்தப்பட்டது. இந்த உடல் சம்பந்தப்பட்டது எளிதில் இவர்களுக்கு கொண்டாடுறது நோய் தான். இந்த நோய் வந்து இவர்களை எளிதில் தாக்கும். அப்ப சந்திரன் நட்சத்திரத்தில் வந்து உடலை பேணி காப்பது நல்லது. ஏன்னா அது இயற்கையிலே அது உடல் நட்சத்திரம். சந்திரன் பிறந்தது. அந்த உடலை இவர்கள் பேணி காக்க வேண்டும். இல்லை என்றால் நோய்த்தன்மை விட்டு விட்டு வரும். இந்த நோய் போய் அடுத்த நோய் வரும். அந்த நோய்க்கு சிகிச்சை எடுத்தாங்கன்னா அதுக்கு அடுத்த நோய். இந்த மாதிரி தொடர் சிகிச்சை எடுக்கிறப்ப நோயால் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது இவர்களுடைய தன்மையாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால இவர்கள் வந்து நல்ல சிகிச்சை முறையை மேற்கொள்வது நலம். இவர்களுடைய மரம் என்னன்னா கருங்காலி. நீங்க கருங்காலினா உட்பகுதி போட்டு மரத்தை பிளப்பது அது இதுன்னு செய்து பண்ணது. இந்த கருங்காலி என்னைக்குமே வந்து ஒரு சிறந்த நோயை தன்மையும், இன்று கருங்காலி மாலையோமும் கருங்காலி வந்து க கழுத்தில் அணிவது எதுக்கு அப்படின்னா பிறருடைய திஷ்டியை கழிப்பதற்காக. நம்ம மேல் இருக்கும் அதாவது க சொல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாதும்பாங்க. அந்த கண்ணடி படக்கூடிய அந்த திஷ்டிகள் எல்லாம் விளக்கக்கூடியது இந்த கருங்காலி மரம். அதுக்காக தான் இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த கருங்காலி மாலைகளை எளிதில், ஆனால் சிறம்பட அந்த கருங்காலி மாலையை போடணும். ஏன்னா கருங்காலி மாலை உண்மையான மாலைகள் வந்து, அல்லது உங்க வீட்டில் முன்னோர் பழைய பொருட்கள் பார்த்தீங்கன்னா அந்த உரல் இருக்கக்கூடிய உலக்கும்பாங்க. அந்த உலக்கு எல்லாமே கருங்காலியாக இருக்கக்கூடியது. இந்த மிருகசீ மீ நட்சத்திரத்தினுடைய தேவதை யார் அப்படின்னு பார்த்தா நாகராஜன். நாகர்கோவில் அருகில் இருக்கிற நாகராஜன். அந்த நாகராஜன் கோயிலுக்கு இவர்கள் சென்று அங்கே இருக்கும் அந்த புத்து மண்ணை எடுத்து வந்து வீட்டில் பூஜை அறையில் ஒரு சின்னதா கட்டி பூஜை அறையில வச்சுச்சுன்னா அந்த மிருகசீர நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு வீடு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடும். இதுக்காகத்தான் அந்த அதனுடைய அதி தேவதையாக அங்கே நாகராஜன் என்பதை விளங்குகிறது. இது நாகர்கோவில், அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டினுடைய தலைநகரமாக இருக்கிற அந்த நாகர்கோவிலில் பிரம்மாண்டமான அந்த கோயிலில் வந்து நீங்க போய் உங்க பெயர்ல அர்ச்சனை பண்ணி அந்த புத்து மண் அவங்களே கொடுப்பாங்க. அந்த புத்து மண் எடுத்துட்டு வந்து ஒரு துணியில கட்டி வீட்டு பூஜை அறையில எந்நேரமும் இருக்கணும். அப்பதான் இவர்களுக்கு ஒரு நன்மை பயக்கும். இதனுடைய பறவை பார்த்தீங்கன்னா கோழி. இந்த கோழி என்ன பண்ணும் அப்படின்னா பழைய குப்பையை கிளறும். எப்பவுமே கோழி என்ன பண்ணும், குப்பையை கிளறும். இவர்கள் எந்நேரம் பார்த்தீங்கன்னா பழையதை பேசிக்கொண்டிருப்பார்கள், பழைய இதையே பேசிக்கொண்டிருப்பார்கள். அந்த பழமையை பேசுவது இவர்களுக்கு பிடிக்கும். பழமை நூல்களை புரட்டுவதற்கோ பழமையான செயல்பாடுகளை செய்வதற்கோ முன்னோர்களுடைய இது பண்றதோ, இப்ப அந்த பழைய இன்னைக்கு இருக்கிற அந்த உணவு மாற்றங்களை கூட இவர்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. எங்கேயாச்சும் இயற்கை உணவு கிடைக்குதா, பழமையான உணவுகள் கிடைக்குதா அப்படின்னு தேடி போறவங்க அவங்க. அப்ப அந்த தேடி போகக்கூடிய அந்த இயற்கையை வந்து இவர்கள் ரசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், பழமையை விரும்புபவர்களாகவும் இருக்கிறாங்க. அடுத்த பகுதியாக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த திருமணம் ஜாதியை விட்டு ஜாதி, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய செயல்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஜாதிக்குரியவர்கள். அதனால இவர்கள் என்ன ஜாதியை விட்டு ஜாதி திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு நிறைய இருக்கும். இந்த மிருகசீரனாவே வேறு ஒரு ஜாதியில திருமணம் பண்ணாவே இவர்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும் எப்பவுமே. அதனால இவர்களுக்கு வந்து வேறு ஒரு இனத்திலோ வேறு ஒரு மதத்திலோ இவர்கள் இவர் திருமணம் செய்தால் இவர்களது வாழ்க்கை என்றுமே சிறப்பாக இருக்கும். இவர்களது நண்பர்கள் பார்த்தீங்கன்னு வைங்க, இவர்கள் நண்பர்கள் இரு எழுத்து நண்பர்கள், ரெண்டே பேர் தான் இருக்கும். இப்ப பார்த்தீங்கன்னா இந்த சீதா, கீதா, ஹேமா, இந்த மாதிரி பெண்களுடைய நட்சத்திரம் என்ன ரவி, இரு எழுத்து ரெண்டே எழுத்து தான் இருக்கும். அவர்கள் தான் இவர்களுக்கு அதிகமாக நன்மை இருக்கு. இது இந்த பெயரிலும் எண் கணிதத்திலும் இது வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுக்கு உண்டான அந்த இதை மட்டும் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்கு இந்த மாதிரி இரு எழுத்து ஈரெழுத்து பெயர்கள் இவர்களுக்கு நண்பர்களாக அமைவார்கள். அடுத்ததாக இவர்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு பெண்ணை காதலிக்கணும், அந்த பெண்ணை திருமணம் பண்ணணும் அப்படின்னு இருந்தா அந்த பெண்ணிற்காக என்ன வேணாலும் செய்வாங்க. செலவுகள் பார்த்தீங்கன்னா என்ன செலவு செஞ்சாலும் செய்வாங்க அந்த பெண் இருக்கும். அதனாலதான் இவர்கள் காதல் மோகம் பட்டுச்சுனாவே சிரமமான ஒரு சூழ்நிலை. அந்த காதல் மோகத்தில் அந்த பெண் வலையில் விழுந்துருவாங்க. அந்த பெண் நல்லவளாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அந்த பெண் தீயவளாக இருந்தால் இவனுடைய பணத்தை பிடுங்கி கொண்டு பின்பு இவர்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு அந்த இருக்கும். அதுக்காக தனக்கு வரக்கூடிய அந்த பெண்ணிற்கு எவ்வளவு வேணாலும் செலவுகளை செய்வாங்க. பொருளாதார செலவுகள் எவ்வளவு வேணாலும் செய்வாங்க. கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க.
அது திருமணத்திற்கு முன்பு தான். ஆனால் திருமணமாகிவிட்டால் அவர்களுடைய நிலைமை வேறு மாதிரி அமைஞ்சிரும். அதனால இவர்கள் வந்து காதலிக்கும் பொழுது நல்ல செலவு செய்வார்கள். அப்ப வந்து இவர்களை காதலிக்கிறப்ப செலவை கட் பண்ணிக்க சொல்லணும். நாம வந்து ஜோதிடர்களாக இருக்கிறதுனால அல்லது நாம உங்க பொதுமக்களாக நீங்க இருக்கிறப்ப அந்த செலவை வந்து கட்டுப்படுத்தினார்கள் என்றால் பின்பகுதியில் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையாக அந்த இனம் விட்டு இனம் காதலிப்பு காதலித்து திருமணம் பண்ற ஒரு சூழ்நிலை வரப்ப அவர்கள் நல்ல வாழ்க்கையாக வாழ்வார்கள். பொதுவாக வந்து மிருகசீட நட்சத்திரத்தை காதலிச்சு வாழ்ந்தாங்க நல்லா வாழ்வாங்க. மற்ற நட்சத்திரங்கள் அப்படி அல்ல. மிருகசீட நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு காதலிச்சு வாழ்ந்தார்கள் என்றால், காதலித்து திருமணம் செய்தார்கள் என்றால் நல்ல நிலைமையில் இருப்பார்கள். ஏன்னா சந்திரன் என்பவர் இருபத்தி ஏழுமே காதலித்து திருமணம் செய்து நல்ல நிலைமையில் தான் வைத்திருந்தார். ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு நல்ல குணாதிசயங்கள் கொண்டது. அதே தான் சந்திரனும் செஞ்சாரு. அதுதான் உங்களுக்கு இவர்கள் காதல் வசப்பட்டார்கள், காதல் திருமணம் பண்ணாங்கன்னா சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அடுத்து இது வந்து சந்திரன் நட்சத்திரமாக இருக்கக்கூடியது. அந்த இடத்துல சந்திரன் அம்மா அப்படின்னு வந்துச்சுனாவே அப்பான்னு இருப்பார் ஒருத்தர். அப்ப அப்பாங்கிறப்ப சூரியனுடைய செயல்பாடுகளும் அங்கே இருக்கும். அப்ப அந்த சூரியனுடைய செயல்பாடுகள் அங்கே இருக்கிறதுனால இவர்களுக்கு யாரோ ஒருவர், இவர்களது குடும்பத்தில் யாரோ ஒருவர் அரசு அரசு உத்தியோகம், அரசு சார்ந்த துறையில் ஏதோ ஒன்று அல்லது அரசாங்க பணியில் செய்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு இருக்கும். இவங்க குடும்பத்தார் யாரோ ஒருத்தருக்கு அரசாங்க உத்தியோகங்கள் இருக்கும். இன்னைக்கு பொதுவாக பொறுத்தளவுக்கு எல்லாத்துக்கும் அந்த ட்ரை பண்ணி வாங்கிக்கிறாங்க. அந்த ஈஸியா வாங்கிக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு எளிதில் இருக்கும். அடுத்து இவர்கள் வீட்டில் மனம் மனம் சம்பந்தப்பட்ட நோய், ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நோய் தாக்கும் அப்படின்னு. சந்திரன் என்பது மனதுக்காரகன். மன நோய் மன நோய் இவர்கள் வீட்டில் யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. அல்லது இவரே மன சஞ்சலப்பட்டுக்கிட்டு மன வேதனையில் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு இருப்பார். மன வேதனை இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து இவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நட்ச அந்த வீடு வந்து சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால பெண்கள் மூலமாக வருமானத்தை சந்திப்பாங்க. ரெண்டாம் இடத்துல இருக்குது, பெண்கள் மூலமாக வருமானங்கள் ஏற்படும். ஆக இவர்கள் மனைவியும் வேலைக்கு செல்வார்கள் அல்லது மனைவி தொழில் செய்வார்கள். மிருகசீட நட்சத்திரம் பிறந்தாவே மனைவி தொழில் செய்தார்கள் என்றால் மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஈட்டுவாங்க. அல்லது மனைவி மூலமாக தொழிலை நடத்தினார்கள் என்றால் மிக பொருளாதாரம் இவர்களுக்கு வந்து சேரும். ஏன்னா மனைவி மூலமாக இவர்களுக்கு எளிதில் பொருளாதாரம் முன்னுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மனைவி வந்தோடனே வேலைக்கு அனுப்பிச்சு விடுறது, இல்லை மனைவி மூலமாக தொழில் செய்யறது, இல்லை மனைவியோட சேர்ந்து தொழில் செய்யறது இவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடுகளாக இருக்கும். அடுத்து இது சந்திரனுடைய உடல் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைக்குள்ள இருக்கிற ஒரு இது இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த உடல் ரீதியான ஒரு பிரச்சனை. அதே நேரத்துல சந்திரன் என்பது குழந்தை வடிவான ஒண்ணு இருக்கிறதுனால இந்த குழந்தை இல்லாத ஒருவர், குழந்தை பேரு லேட்டாக ஒருவர் அல்லது குழந்தை தாமதிக்க ஒருவர் வந்து உங்க வீட்டுல திருமணமாகி இவங்க வீட்டுல தன் சகோதரனோ அல்லது குடும்பத்தில் உறவினர்களை யாரோ ஒருத்தர் இருந்து கொண்டே இருப்பார்கள். லேட் திருமணம் அல்லது லேட்டா குழந்தை பிறப்பது, இந்த ரெண்டுமே இவர்கள் இந்த குடும்பத்துல இருந்துட்டு இருக்கும். அப்பதான் அந்த மிருகசீட நட்சத்திரம் அங்கே வேலை செய்கிறது என்று பொருள். இந்த மாதிரி நிறைய இருக்கு.
அடுத்து இவர்கள் என்னன்னா எதையும் சகிப்புத்தன்மை, சகிப்புத்தன்மை இவர்களுக்கு இருக்கும். எந்த ஒரு இது பண்ணாலும் சகிச்சுக்குவாங்க, எதுவுமே இது பண்ண மாட்டாங்க. ஆனால் கோபப்பட்டாலும் தன்னுடைய சகிப்புத்தன்மையினால் அனைவரையும் கவர்ந்து இழுத்து கொள்வார்கள். சரி, எதுவா இருந்தாலும் அவன் சமாளிச்சுட்டான்டா, இப்படி ஒரு பிரச்சனையை வந்து யாருனாலையும் சமாளிக்க முடியாது, அவன் மட்டும்தான் சமாளிச்சிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை அவங்க கொண்டு போய்க்குவாங்க. சகிப்புத்தன்மை அவர்களுக்கு எளிதில் இருக்கும். அதனால இந்த மாதிரி வாழ்ந்துச்சுன்னா நல்ல வாழ்க்கை வாழப்போகிற வாழ்க்கை அவங்களுக்கு எளிதில் இருக்கிறது. அடுத்து இது வந்து நீங்க சொல்ல முதல்ல நோயாளின்னு ஒண்ணு சொல்லியிருந்தேன். அந்த நோய்த்தன்மை இவர்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. தன்னுடைய உடம்பை பேணி காத்து வளர்த்து கொண்டிருந்தால் அந்த நோய்த்தன்மைக்குரிய அதுக்கு ஒரு காரகத்துவம் இருக்கிறது ஜோதிட ரீதியாக ஆறாம் பாவம் என்று. அந்த ஆறாம் பாவத்தினுடைய செயல்பாடுகள் இருப்பதனால் இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கடன் மேல் கடன் வாங்குவாங்க. ஒரு கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்குவாங்க. இந்த வாழ்க்கையே தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த கடனை அடைக்கிறதுக்கு அந்த கடன், அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், கடன் வாங்கி கடன் வாங்கி கடனை அடைச்சிட்டே இருப்பாங்க. இதுதான் அவர்களுக்கு உண்டான. ஏன்னா இந்த நோய்த்தன்மையும் அவங்களுக்கு இருக்கும், இந்த கடன் பிரச்சனையும் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்ப இவர்கள் அதிகமாக கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினால் எளிதில் தீர்ப்பதாக இருந்தால் மட்டும் இது பண்ணணும். இல்லைனால் அதற்குரிய அந்த ஜோதிடர் அணுகி எந்தெந்த நாள்ல கடன் வாங்கணும், எந்தெந்த நாள்ல கடன் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்து அதற்குரிய கோயில்களுக்கும் சென்று கடனை அடைக்கிறதுக்கு வழி பாருங்க. இவங்களுக்கு கடன் ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அடுத்தது இந்த வேட்டைக்காரன். வேட்டைக்காரன் என்ன பண்ணுவான்? வேட்டையாடுவதில் மும்முரமாக இருப்பான். அதுவும் குறிப்பாக மான், பெரிய மான் வேட்டை, வேட்டைனாவே மான் வேட்டை, புலி வேட்டை இதுதான் இருக்கும். அந்த வேட்டையாடுவதில் அடுத்தவர்களை வேட்டையாடுவதில் மிக இதாக இருப்பாங்க. அன்னைக்கு அது வேட்டையாடுதல் என்றது பொருள், இன்று அது வேட்டையாடுதல் என்பது ம பெண்களை தேடி செல்வது. வேட்டை, பெண்ணை வேட்டையாடிட்டாண்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பெண்களை தேடி செல்வது அல்லது பெண்களை நாடி செல்வது, அழகான பெண்களை நோட்டை விடுறது. இந்த காலேஜ், அதாவது அந்த டீனேஜ் வயசுல பார்த்தீங்கன்னா அந்த நோட்டை விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த நோட்டம் விடுறது இருக்கும். இவர்கள் அந்த மிருகசீட நட்சத்திரத்துக்குள்ள இருப்பதனால் பொதுவா இவர்களுக்கு உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய். இந்த தேங்காய் சம்பந்தப்பட்ட உணவு. ஆனால் அதை அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த ஒரு தென்னம்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் வந்து சின்னதாக செடி மாதிரி வரும். அந்த பிள்ளையை வாங்கி ஏதோ ஒரு கோயில்களுக்கு தானமாக கொடுத்து விட்டு அந்த கோயில் அந்த தென்னை மரம் வளருவதற்கு பராமரிப்பதற்காக ஒரு சிறிய தொகையை அந்த கோயில் நிர்வாகத்திடமோ அல்லது உண்டியிலோ செலுத்த வேண்டும். அப்பதான் அந்த இதுக்கு உண்டான பரிகாரங்கள் தெரிவிக்கும். அது கோயிலில் இருந்துச்சுன்னா சிறப்பாக இருக்கும். இவர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். வெளிநாட்டு செல்வது, வெளிநாட்டில் சென்று பொருளீட்டுவது இவர்களுக்கு எளிதில் இருக்கும். அதனால் நிறைய பேர் வெளிநாடு செல்லுவார்கள். இந்த மாதிரி ஒரு குணநலங்களோட அந்த மிருகசீட நட்சத்திரத்தை இருக்குது. இதை கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி வாழ்க்கையை திறம்பட செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தந்த ராஜநிலை தொலைக்காட்சி உரிமையாளர்களுக்கும் அதன் தொலை தொழில்நுட்ப கலைஞர் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.